ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதலாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு உங்களோட ஆதரவு தேவை. நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கை மரத்தோட்டம் தான் பார்க்க போகிறோம். முருங்கை மரம் வீட்டில் வளர்க்கலாம்னா கேட்டால் கண்டிப்பாக வளர்க்கலாம். முருங்கை மரம் நீங்கள் வந்து மருந்தடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல ரகமாட்டு நீங்கள் பார்த்து அதோட கண்ணை பு விதை விதை வச்சும் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா முருங்கை மரத்தை வெட்டி அதோட கம்பை நீங்கள் தழுத்து வைக்க தழுத்து தழுக்க வச்சாலும் அது வந்து நல்லா வளரும். பாருங்கள், இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு கேட்டால் குறைஞ்ச அளவு தண்ணி ஊற்றினாலே போதும், நிறைய ஈல்டு கிடைக்கும். முருங்கை தோட்டத்தில் நான் இப்படி முத்துற ஒரே விஷயம், முருங்கைக்காய் வந்து முத்துறதுக்கு முன்னாடியே பறிச்சிடணும். அதே மாதிரி நல்லா ஹைட்டாக வளருதுன்னா அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உடச்சி விடணும். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து ஹைட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் வந்து மரத்தை வெட்டி விட்டிங்கன்னா அதிலேருந்து ஏகப்பட்ட தழு வரும். நான் பாருங்கள், இதே மாதிரி ஏகப்பட்ட தழு வரும். அதிலேருந்து ஏகப்பட்ட காய் காய்க்கும். இப்படி மு முருங்கைக்காய் வந்து முத்த விடுறதுனால எந்த ஒரு பயனும் கிடையாது. அதை எடுத்து முளைக்க போடலாம். ஆனால் முளைச்சி வரக்கூடிய மரம் வந்து கொஞ்சம் டிலே ஆகி தான் காய்க்கும். பாருங்கள், இலையெல்லாம் வந்து எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா கேப் விட்டு வச்சா போதும்.